Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம வந்து பார்த்திங்கனாக்க கர்நாடகா ஆன்மீக சுற்றுலா தான் வந்து பார்த்துட்டு வரோம். நம்ம வந்து மங்களூர், சென்னையிலேருந்து மங்களூர் போயிட்டு மங்களூர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா முதலாவதாக நம்ம வந்து குக்கே சுப்பிரமணிய சுவாமி கோயிலை வந்து பார்த்தோம். அதுக்கான பதிவு நான் தனியாக போட்டிருக்கேன். அந்த கோவிலில் என்ன சிறப்பு அப்படிங்கிறத பற்றி நான் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்க அங்கிருந்து 3 மணி நேரம் தர்மஸ்தாலா அப்படிங்கிற இடத்துக்கு வந்து போனோம். தர்மஸ்தாலா வந்து பார்த்திங்கனாக்க ஒரு சிவன் கோவில், மஞ்சுநாதர் சிவன் கோயில். அந்த கோவிலோட பதிவும் நான் வந்து தனியாக வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். ஒரு நாளைக்கு 10,000 பேர் அன்னதானம் வந்து நடக்கக்கூடிய இடம் அது. அதுக்கப்புறம் அங்கேருந்து 3 மணி நேரம் கொல்லூர் மூகாம்பிகை, இது உடுப்பி மாநிலத்தில் வந்து இருக்குங்க. கொல்லூர் மூகாம்பிகை வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன்க. ஆதிசங்கரர் முதல்ல இங்கே வந்தபோது கோல மகரிஷி அப்படிங்கிறவர் வழிபட்ட சுயம்புலிங்கம் மட்டும்தான் இந்த ஸ்தலத்தில் வந்து இருந்ததாம். இந்த லிங்கத்தில் அம்பாள் அரூபமாக அருள்பாலிப்பதை வந்து உணர்ந்தவர் வந்து ஆதிசங்கரர் தாங்க. அங்கிருந்த மேடையில் அமர்ந்து தியானம் வந்து செய்வாராம். அம்பாள் மூகாம்பிகை வடிவில் ஆதிசங்கருக்கு காட்சியும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த உருவத்தை அடிப்படையாக கொண்டு மூகாம்பிகை சிலை வந்து பிரதிஷ்டை வந்து பண்ணியிருக்காங்க. இந்த அம்மனுக்கு வந்து அபிஷேகமே கிடையாது. அலங்காரம், புஷ்பாஞ்சலி, ஆராதனை மட்டும்தான் இங்கே வந்து நடக்குது. லிங்கத்துக்கு மட்டும்தான் வந்து அபிஷேகங்கள் வந்து நடக்கும். இந்த லிங்கத்துக்கு நடுவில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு தங்கக்கோடு வந்து இருக்காங்க. இந்த தங்கக்கோட்டை அபிஷேகத்துக்கு போது தரிசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் இடது புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவனும், வலது புறத்தில் சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதியும் வந்து அருள்பாலிக்கிறதா வந்து ஐதீகம் வந்து இங்கே இருக்குது. இந்த லிங்கத்தை வந்து வணங்கினாக 30 முக்கோடி தேவர்களையும் வழிபட்ட பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கொல்லூர் மூகாம்பிகை வந்து ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செஞ்சு பிரதிஷ்டை பண்ண கரம் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோல மகரிஷி வழிபட்டதால் இந்த ஸ்தலம் கொல்லூர் அப்படின்னு வந்து பெயர் பட்டது. பொதுவாக வந்து கிரகண நேரத்தில் கோவில்களை நடை வந்து சாத்தப்படுவாங்க. ஆனால் இங்கு வந்து கிரகண நேரத்தில் தொடர்ந்து பூஜை வந்து நடக்குது. இங்கு வந்து பூஜை செய்வதற்கு பிரம்மச்சாரிகள் அனுமதிக்க வந்து படுறதில்லை. அம்மனோட 51 சக்தி பீடங்களில் இது அர்த்தநாரி sakthi pedam அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இந்த கோவில் காலை 5லேருந்து மதியம் 1:30 மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். மாலை 3லேருந்து இரவு 9 மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். நீங்கள் கர்நாடகா டூர் போகணும் அப்படின்னாக்கா முதல் நாள் இந்த கோவில்லாம் பார்த்துருங்க. கொக்கி சுப்பிரமணிய சுவாமி, அதுக்கப்புறம் வந்து நேராக வந்து தர்மஸ்தாலா, அதுக்கப்புறம் மூகாம்பிகையும் நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா மறுநாளைக்கு நீங்கள் பக்கத்து பக்கத்தில் இருக்கிற கோவில்லாம் வந்து இங்கே வந்து, ஏன்னா இந்த 3 கோவிலும் ரொம்ப ரொம்ப தூரம், 3 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நம்ம வந்து தர்மஸ்தாலாலேருந்து இங்கே வரதுக்கே கிட்டத்தட்ட 9 மணி ஆயிடுச்சு. இந்த கோவில் நடை வந்து சாத்துற டைமில் நம்ம வந்து போனோம். பயங்கர கூட்டம். என்னடா அது பயங்கர கூட்டமாக இருக்கே, ஒரு க்யூ வந்து ரொம்ப பெருசாக நின்றுக்கிட்டே இருந்துச்சுங்க. அது வந்து அம்மன் தரிசனம் பண்ணுற க்யூவோட பெரிய க்யூவாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ பெரிய க்யூ இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது அங்கே வந்து கஷாயம் வந்து கொடுத்தாங்க. அந்த கஷாயத்தை வாங்குறதுக்கு அவ்வளோ க்யூ, அவ்வளோ மணி நேரம் காத்திருந்து அந்த கஷாயத்தை வாங்கி டப்பா டப்பாவாக வாங்கி வந்து குடிச்சிட்டு போகிறாங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா வாசல்லையே அதுக்கான பிளாஸ்டிக் டப்பா வந்து இருக்குது. அந்த டப்பாவை நீங்கள் வாங்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னாக்க அங்கேயே கஷாயம் கொடுக்குறாங்க. அந்த கஷாயத்தை வாங்கி குடித்தா உடலில் உள்ள அத்தனை வியாதிகளும் போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த கஷாயமாக இருக்குது. இரவு வந்து அங்கேயே அன்னதானமும் வந்து நடக்குது. நீங்கள் வந்து கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி கோவிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே அன்னதானம் பிரசாதம் வந்து அவ்வளோ அருமையாக ரொம்ப ரொம்ப சுவை மிக்கதாக வந்து இருக்குது. கோவிலில் உள் பிரகாரத்தில் பஞ்சமகா கணபதி இருக்கார். சுப்பிரமணியருக்கு தனி சன்னதி வந்து இருக்குது. நிறைய சன்னதிகள் வந்து இருக்குங்க. துளசி கிருஷ்ணன் தனியாக இருக்காங்க. இவர்களை வந்து வழிபாடு செஞ்ச பின் தாய் மூகாம்பிகை வழிபாடு செய்யணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தினமும் 2 முறை இங்கே வந்து அன்னதானம் வந்து நடக்குது. அன்னதானம் நிறைய வந்து எல்லா கோவில்லையுமே வந்து நடந்துகிட்ருக்கு. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள்லாம் வந்து இருக்குது. இங்கே வந்து நேர்த்திக்கடனாக வந்து பார்த்திங்கனாக்கா அம்மனுக்கு வஸ்திரம் சாற்றி சிறப்பு பூஜை வந்து பண்ணுறாங்க. இங்கே அம்மன் வந்து பார்த்திங்கன்னா பத்மாசனத்தில் இரு கைகளில் சங்கு கரத்துடன் காளி, மகாலட்சுமி, சரஸ்வதி ஆகிய முத்தேவியரோட வடிவில் வந்து அருள்பாலிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஐம்பொன்னாலான காளி, சரஸ்வதி சிலைகள் வந்து பார்த்திங்கன்னா மூகாம்பிகையோட இருபுறமும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்தலம். மூதேவியருக்கு தினமும் சிறப்பு பூஜையும் நடக்குது. நவராத்திரி நேரத்தில் பயங்கரமாக இங்கே வந்து கொண்டாடுறாங்கங்க. அவ்வளோ அலங்காரத்தோட அம்மன் வந்து ஜெகஜோதியாக வந்து காட்சி அளிக்கிறாங்க. நவராத்திரி சமயத்தில் தான் வந்து அலங்காரம், நம்ம ஃபோட்டோவில் பார்க்குறோம் இல்லையா மூகாம்பிகை, அதை மாதிரி அலங்காரம் வந்து நவராத்திரி சமயத்தில் தான் வந்து பண்ணுறாங்க. குழந்தைகள் வந்து கல்வியில் வந்து சிறப்பிடம் பெறுவதற்கு இங்கே வந்து வித்யாரம்ப சிறப்பாக பூஜை வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சகல வியாதிகளுக்கும் இங்கே நிவாரணி வந்து அந்த கஷாயம் சொன்னேன் இல்லையா, அந்த கஷாயம் வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளோ பேர் வந்து க்யூவில் நின்று வாங்கி குடிக்கிறாங்க. இங்கே வந்து அந்த கஷாயத்தை வாங்கி குடித்தாக்கா உடம்புல உள்ள சகல வியாதிகளும் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் கரெக்டாக வந்து இரவில் வந்து நடை சாத்துறப்ப போகிறதுனால எங்களுக்கு க்யூவில் நிற்க விடாமல் சீக்கிரமே வந்து தரிசனம் வந்து பார்க்க விட்டுட்டாங்க. அருமையான தரிசனம் எங்களுக்கு வந்து கிடச்சிது. அவ்வளோ அழகான அம்மன், அவ்வளோ அழகாக இருக்காங்க. கோவிலும் வந்து பிரம்மாண்டமாக கேரள கட்டட கலையில் வந்து கட்டியிருக்காங்க. அந்த கஷாயத்தையும் வாங்கி போதும் போதும் அளவுக்கு நாங்கள் வந்து குடித்தோம். எங்களுக்கு வந்து அந்த பாட்டில் வாங்கிட்டு போகணும்னு தெரியல. நீங்கள் போனீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக அந்த பாட்டிலை வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு போயிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கஷாயத்தை வாங்கி வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போங்க. உங்கள் வீட்டில் யாராவது நோய் வாய்ப்பட்டிருந்தாக்க இந்த கஷாயம் குடித்தோம் அப்படின்னா சகல நோய்களுக்கும் நிவாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அருமையான கோவில். வாழ்க்கையில் ஒரு முறையாவது நம்ம பார்க்க வேண்டிய கோவிலில் இந்த கொல்லூர் மூகாம்பிகையும் ஒன்று. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனாக அந்த ஊர் மக்கள் வந்து போற்றப்படுறாங்க. நம்ம என்ன நினச்சிக்கிட்டு போகிறோமோ அத்தனையும் வந்து நடத்தி கொடுக்குற அம்மனாக வந்து இருக்காங்க. இது கர்நாடகாவில் வந்து உடுப்பி மாநிலத்தில் வந்து இருக்கிற ஒரு ஊர். இந்த ஊரை முடிச்சுட்டு நீங்கள் அங்கேயே கோவில்லே வந்து அன்னதானமும் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து இரவு வந்து மருதீஸ்வரரில் போய் நீங்கள் வந்து தங்கிடணுங்க. மருதீஸ்வரர் போய் நைட்டு ஒரு 10:30 11 மணிக்கு தங்கிட்டீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் மருதீஸ்வரர் கோவிலில் வந்து ரொம்ப நிதானமாக ஒரு 3 மணி நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற அளவில் அந்த கோவிலில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு தனி பதிவு அந்த கோவிலை பற்றி நாங்கள் வந்து உங்களுக்கு போடுறோம். அவ்வளோ டீட்டெயில்டாக வந்து வீடியோ வந்து எடுத்திருக்கோம். அந்த கோவிலை பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மறுநாளைக்கு 7 கோவில் நாங்கள் வந்து கவர் பண்ணோம். அதில் வந்து நிறைய நிறைய ஆச்சரியப்படக்கூடிய கோவில்கள்லாம் இருக்குது. இவ்வளோ அருமையான கோவில்லாம் மங்களூரில் இருக்கா, உடுப்பி பக்கத்தில் இருக்கா அப்படின்னு நீங்கள் வந்து சொல்வீங்க. அந்த அளவு இருக்குது. நான் ஒவ்வொரு கோவிலை பற்றி அதை சிறப்பு பற்றியும் நான் வந்து பதிவில் வந்து தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டு வரேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஒரு ட்ராவல்ஸில் தான் போனோம். ரொம்ப ரொம்ப சீப்பான டேரிஃபில் தான் நாங்கள் வந்து போனோம். அந்த ட்ராவல்ஸோட பேர், உங்களுக்கு எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மங்களூர் இந்த கர்நாடகா டூர் முடிவில், இந்த வீடியோ முடிவுலேயும் இல்லைனாக்கா உங்களுக்கு தனி பதிவில் நான் என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் கொடுத்தாங்கன்னு தனி பதிவாகவே உங்களுக்கு நான் போடுறேன். நன்றி.